பன்னெண்டு ராசிகளில் பத்து ராசிகளும் இம் என்று முடியும் போது இரண்டு ராசிகள் மட்டும் இ சு என்று முடிகிறது. இந்த பன்னெண்டு ராசிகளில் இரண்டு ராசிகள் மட்டும் வித்தியாசமாக இருக்கின்றன. அது kanni ராசியும் தனுசு ராசியும் தான். அதிலும் மிக மிக வித்தியாசமானது kanni rasi. வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உங்கள் நிலப்பாட்டை மாற்றி வாழ்க்கையில் வெற்றி அடைய தயாராகாமல் இருக்கும் கன்னிகளே, kanni rasi தாமரை பூ மாதிரி. சரஸ்வதியின் வாசம், மகாலட்சுமியின் பாத ஸ்பர்சம். ஆனாலும் அதன் அடித்தட்டு சேற்றில்தான். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி வருகிறார். அப்படி என்றால் உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பம். பயப்பட தேவையில்லை, பணம் உங்களுக்கு வந்துடும். பணம் உங்களை மயக்காமல் பார்த்து கொள்வது மிக மிக அவசியம். கணவன் மனைவி உறவு பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்காக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேவையில்லாமல் சேர்த்து வைத்திருக்கும் அனைத்தையும் உபேட்சிக்க வேண்டும். அது நண்பர்களாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், வெளியில் சொல்ல முடியாத ஏதாவது பந்தங்களாக இருக்கலாம். பணம் கையாளும் போது மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கண்டகசனியில் நம்பிக்கை, விசுவாசம் இவையெல்லாம் பொய்கள்தான். தன் கைதான் தன் தலைக்கு. உன் வாழ்க்கை உன் கையில். இது நீங்கள் உங்களை சுயமாக சுத்தம் செய்ய வேண்டிய காலம். எல்லா கன்னிராசிக்காரர்களுக்கும் நலமாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி.